இந்திய திருநாட்டின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுகின்ற பொதுத்துறை நிறுவனங்களில் ஒன்றான சீரும் சிறப்புமிக்க என் எல் சி இந்தியா நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இருபத்தி நான்காவது நெய்வேலி புத்தக கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை நான்காம் நாள் முதல் ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சீரும் சிறப்புமாக நடைபெறவுள்ளது. இந்த புத்தக கண்காட்சியை ஜூலை நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்தரை மணி அளவில் என் எல் சி அதிபர் திரு பிரசன்னகுமார் மோட்டுப்பள்ளி அவர்களும் என் எல் சி இந்திய நிறுவன இயக்குநர்களும் உடனிருக்க, மாண்புமிகு இந்திய அரசின் நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை இணையமைச்சர் ஸ்ரீ சதீஷ் சந்திர தூபே அவர்கள் முன்னிலையில், மாண்புமிகு மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்க அமைச்சர் திரு ஜி கிஷன் ரெட்டி அவர்கள் துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றிய நிகழ்வுக்கு பின் அன்று மாலை ஆறு மணியளவில் லிக்னைட் ஹாலின் உட்புற மேடையில் என் எல் சி இந்திய நிறுவனத்தின் இயக்குநர்கள் உடனிருக்க, என் எல் சி இந்தியா நிறுவன அதிபர் திரு பிரசன்னகுமார் மோட்டுப்பள்ளி அவர்கள் தலைமையில் புதுவை மாநில அரசின் தலைமைச் செயலாளர் ஸ்ரீ சரத் சௌகான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்த நிகழ்ச்சிக்கு பிறகு தொடர்ந்து வரும் பத்து நாட்களிலும் ஒவ்வொரு நாள் நிகழ்வாக சிறப்பு விருந்தினர், சிறந்த எழுத்தாளர், சிறந்த பதிப்பகத்தார் இவர்களை பாராட்டி கௌரவித்து புதிய நூல்களை வெளியிட்டு அந்த நூலின் ஆசிரியரையும் பாராட்டி கௌரவிக்கும் நிகழ்ச்சிக்கு பின் பல கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. நெய்வேலி புத்தக கண்காட்சி நடத்திய குறும்பட போட்டியில் வென்ற குறும்படங்களுக்கும் நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பாராட்டி பரிசும் வழங்கப்படுகிறது. நெய்வேலி எழுத்தாளர்கள் பங்கு பெறும் நெய்வேலி எழுத்தாளர்களின் கதை தொகுப்பும் கவிதை தொகுப்பும் வெளியிடப்படுகிறது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்காக நாள்தோறும் நடைபெறும் திடீர் திறன் போட்டியில் வென்றவர்களுக்கு பாராட்டி பரிசும் வழங்கப்படுகிறது. புத்தக கண்காட்சிக்கு வருகை தரும் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கான ரங்கராட்டினம், பொம்மை ரயில், டோரா டோரா போன்ற பொழுதுபோக்கு அம்சங்களும் கண்காட்சியில் அமைந்துள்ளது. புத்தக கண்காட்சிக்கு வருகை தரும் அனைவருக்கும் செவிக்கு உணவும் அறிவுக்கு உணவும் தருவதோடு வயிற்றுக்கு உணவு அளிப்பதற்காக ஆங்காங்கே சிற்றுண்டி அங்காடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கண்காட்சியை காண வருபவர்களுக்கு திடீர் உடல்நலக் கோளாறோ அல்லது விபத்தோ ஏற்பட்டால் விரைந்து மருத்துவ சிகிச்சை அளிப்பதற்கான வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவின் ஏறக்குறைய இருநூறு புத்தக பதிப்பாளர்களும் விற்பனையாளர்களும் பங்கு கொண்ட புத்தக அரங்குகள் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இவர்களுக்கு காலை உணவும் மதிய உணவும் அளித்து தங்குவதற்கு இடவசதி வாய்ப்பையும் அளித்து வருகிறது இந்த என்எல்சி நிறுவனம். இங்குள்ள புத்தக அரங்கில் பள்ளி, கல்லூரி, மருத்துவ தொழில்நுட்ப மாணவர்களுக்கும் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதுபவர்களுக்கும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையிலும் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் தேவையான புத்தகங்கள் தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யப்படுகின்றன. தொடர்ந்து இருபத்தி நான்கு ஆண்டுகளாக இந்த புத்தக கண்காட்சியை நடத்தி வரும் என்எல்சி இந்தியா நிறுவனம் இம்மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி, கல்லூரி மாணவர்களை வரவழைத்து இலவச நுழைவு அனுமதியை அளித்து அவர்களின் சோர்வை நீக்குவதற்காக பிஸ்கெட் பாக்கெட்டும் ஜூஸும் அளித்து உற்சாகப்படுத்தி புத்தகத்தை வாங்கும் ஆர்வத்தையும் படிக்கும் ஆர்வத்தையும் வளர்த்து வரும் இந்த என்எல்சி நிறுவனத்திற்கும் இந்த புத்தக கண்காட்சி குழுவினருக்கும் நாம் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்வோம். நமது பாரத தேசத்தில் தென்பகுதியில் உள்ளவர்கள் வடக்கில் உள்ள காசிக்கு சென்று கங்கையில் நீராடுவதும், வடபகுதியில் உள்ளவர்கள் தென் பகுதியில் அமைந்துள்ள ராமேஸ்வர கஷேத்திரத்திற்கு வந்து கடலில் நீராடி இறைவனை தரிசிப்பதும் வழக்கமாக கொண்டுள்ளார்கள். இதை போன்றே இந்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது என்எல்சி இந்தியா நிறுவனம் நடத்தும் புத்தக கண்காட்சியில் பங்கு கொண்டு புத்தகத்தை வாங்கி படிக்கும் ஆர்வத்தை வளர்த்து கொண்டாலே நாம் இந்த புத்தக கண்காட்சிக்கு செய்யும் நன்றி கடனாகும்.